நள்ளிரவு இரண்டு மணி. உலகம் அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் உங்கள் கண்களில் மட்டும் உறக்கமில்லை. நெஞ்சுக்குள் ஒரு பாரம், வயிற்றில் ஒரு நடுக்கம். நாளை காலை விடிந்தால் யாருக்கு பதில் சொல்ல வேண்டும்? எந்த வங்கியிலிருந்து போன் வரும்? யார் வாசலில் வந்து நின்று கௌரவத்தை வாங்குவார்கள்? இந்த எண்ணங்கள் உங்கள் தலையை சுற்ற வைக்கிறதா? தற்கொலை செய்து கொள்ளலாமா என்ற எண்ணம் ஒரு நொடியாவது உங்கள் மூளையில் மின்னியதா? நில்லுங்கள். நீங்கள் பார்ப்பது உங்கள் வாழ்வின் முடிவை அல்ல, உங்கள் வாழ்வின் மிக கடுமையான பாடத்தை. கடன் என்பது வெறும் பணம் சார்ந்தது அல்ல, அது ஒரு உளவியல் போர். இரண்டாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மாபெரும் தேசத்தின் பொருளாதாரத்தையே தன் விரல் நுனியில் வைத்திருந்த ஆச்சாரிய சாணக்கியர் சொல்கிறார், கடன் என்பது ஒரு மனிதனை உயிரோடு தின்னும் தீ. அதை அணைக்க தெரியாதவன் சாம்பலாவான். ஆனால் அதை அணைக்க தெரிந்தவன் அதே தீயில் புதிய சாம்ராஜ்யத்தை செதுக்குவான். இன்று நீங்கள் ஒரு கடனாளியாக இந்த வீடியோவை பார்க்க தொடங்கலாம். ஆனால் இறுதியில் நீங்கள் ஒரு ராஜதந்திரியாக, ஒரு பொருளாதார புலியாக வெளியேறுவீர்கள். உங்கள் கடன்களை அடைப்பது எப்படி என்பது மட்டுமல்ல, இனி ஒருபோதும் கடன் வாங்காத ஒரு இரும்பு போன்ற நிதி நிலையை உருவாக்குவது எப்படி என்பதை சாணக்கியரின் ஏழு ரகசிய கதவுகள் மூலம் நாம் திறக்கப் போகிறோம். தயாராகுங்கள். ஏன் ஒரு மனிதன் கடனில் விழுகிறான்? சாணக்கியர் ஒரு தந்திரத்தை சொல்கிறார். தன் வருமானத்திற்கு மேல் செலவு செய்பவன் தானே தன் சவப்பெட்டியை செதுக்கிக் கொள்கிறான். இன்றைய இஎம்ஐ கலாச்சாரம், கிரெடிட் கார்டு மாயை, இவை அனைத்தும் நவீன கால அடிமைத்தனம். உங்களிடம் இல்லாத பணத்தை செலவு செய்து உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை வாங்கி உங்களை பிடிக்காதவர்களை கவர முயற்சிப்பதுதான் உங்கள் வீழ்ச்சியின் தொடக்கம். இந்த வீடியோவில் நாம் பேசப்போவது வெறும் கணக்குகளை பற்றி அல்ல, உங்கள் மனநிலையை பற்றி. கடன் கொடுத்தவன் உங்களை மிரட்டும் போது நீங்கள் பயந்தால் அவன் உங்களை இன்னும் அழுத்துவான். ஆனால் நீங்கள் சாணக்கியரின் தந்திரத்தோடு அவனை எதிர்கொண்டால் அவனே உங்களுக்கு வழிவிடுவான். சாணக்கியர் கூறுகிறார், அடக்கம் என்பது அறிவுள்ளவனுக்கு அழகு, ஆனால் போலி கௌரவம் என்பது ஒரு முட்டாளின் அழிவு பாதை. நம்மில் பலர் கடன் வாங்குவதற்கு முதல் காரணம் சமூகத்தின் முன்னே ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்குவதுதான். பக்கத்து வீட்டுக்காரர் கார் வாங்கிவிட்டார் என்பதற்காக நாமும் கடன் வாங்கி கார் வாங்குவது, உறவினர்கள் மெச்ச வேண்டும் என்பதற்காக ஆடம்பரமாக திருமணம் செய்வது, இவையெல்லாம் மற்றவர்கள் கண்களுக்கு உங்களை உயர்த்தி சொல்லலாம், ஆனால் உங்கள் நிம்மதியை சுடுகாட்டிக்கு அனுப்பும். சாணக்கியர் மகத பேரரசை உருவாக்கிய போது அவர் ஒரு சாதாரண குடிசையில் தான் வாழ்ந்தார். ஏன்? ஒரு மனிதனின் மதிப்பு அவன் அமர்ந்திருக்கும் சிம்மாசனத்தில் இல்லை, அவன் எடுக்கும் முடிவுகளில் இருக்கிறது என்பதை அவர் உணர்ந்திருந்தார். நீங்கள் கடனில் இருக்கும் போது முதலில் செய்ய வேண்டியது உங்கள் போலி கௌரவத்தை குப்பையில் வீசுவதுதான். என்னிடம் இப்போது பணம் இல்லை என்று உண்மையை ஒப்புக்கொள்வதற்கு ஒரு மலை போன்ற மன உறுதி தேவை. அந்த உறுதிதான் உங்களை கடனில் இருந்து மீட்கும் முதல் படி. கடன் கொடுத்தவர்கள் உங்களை அவமானப்படுத்தும் போது அந்த வலி மரணத்தை விடக்கூடியதாக இருக்கும். சாணக்கியர் சொல்கிறார், பயத்தை அது உன்னை நெருங்கும் முன்னே அழித்துவிடு.
கடன் கொடுத்தவர் உங்களை மிரட்டுவது உங்கள் பலவீனத்தை தெரிந்து வைத்திருப்பதால் தான். நீங்கள் பயந்து ஓடி ஒளிந்தால் அவர் உங்களை ஒரு வேட்டையாடப்படும் விலங்காக பார்ப்பார். ஆனால் நீங்கள் தைரியமாக நேருக்கு நேர் நின்று, இப்போது என்னிடம் பணம் இல்லை, ஆனால் நான் நிச்சயம் தருவேன், எனக்கு கால அவகாசம் கொடு என்று ராஜதந்திரமாக பேசினால் அங்கே அதிகாரம் உங்கள் கைக்கு மாறுகிறது. ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், கடன் கொடுத்தவனுக்கு தேவை உங்கள் உயிர் அல்ல, அவனது பணம். நீங்கள் உயிரோடு இருந்து உழைத்தால்தான் அவனுக்கு பணம் கிடைக்கும். எனவே பயத்தை துறந்து ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். பயம் இருக்கும் இடத்தில் புத்தி வேலை செய்யாது. புத்தி வேலை செய்யாத இடத்தில் கடன் குறையாது. சாணக்கியர் ஒரு முறை சொன்னார், மனம்தான் ஒரு மனிதனை சிறைப்படுத்துகிறது, மனம்தான் அவனை விடுதலையும் செய்கிறது. நீங்கள் நான் ஒரு கடனாளி என்று உங்களை நீங்களே முத்திரை குத்திக் கொள்ளும் போது உங்கள் மூளை செயல்படுவதை நிறுத்திவிடும். அதற்கு பதிலாக நான் ஒரு போரில் இருக்கிறேன், இந்த போரில் நான் வெல்லப் போகிறேன் என்று நினையுங்கள். உங்கள் வறுமையையும் கடனையும் ஒரு சாபமாக பார்க்காதீர்கள். இது உங்களை ஒரு வலிமையான மனிதனாக மாற்ற இயற்கை கொடுத்த ஒரு வாய்ப்பு. சாணக்கியர் நடுத்தெருவில் நின்றபோதுதான் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கும் திட்டத்தை தீட்டினார். இன்று நீங்கள் கடனில் இருக்கும் போதுதான் ஒரு பெரும் கோடீஸ்வரனாக மாறுவதற்கான உத்திகளை படிக்கப் போகிறீர்கள். இந்த பகுதி உங்கள் மனதை ஒரு இரும்பு கோட்டையாக மாற்றும். இனி உங்கள் எதிரி கடன் உங்களை உடைக்க முடியாது. சாணக்கியர் தன் போர்க்கள விதிகளில் ஒரு ரகசியத்தை சொல்கிறார். ஒரு பெரிய வெற்றியை பெற சில அடிகள் பின்வாங்குவதில் தவறில்லை. புலி பதுங்குவது பயத்தினால் அல்ல, பாய்வதற்காக. இன்று நீங்கள் கடனில் மூழ்கி இருக்கும் போது இன்னும் அதிகமாக போராடி மேலும் கடனை வாங்காதீர்கள். முதலில் உங்கள் செலவுகளை செய்யுங்கள். பலருக்கு தாங்கள் எங்கே பணத்தை இழக்கிறோம் என்பதே தெரிவதில்லை. ஒரு ஓட்டை படகில் எவ்வளவு வேகமாக துடுப்பு போட்டாலும் அது மூழ்கத்தான் செய்யும். முதலில் அந்த ஓட்டையை அடைக்க வேண்டும். உங்களின் ஆடம்பரங்களை நிறுத்துவது தோல்வி அல்ல, அது உங்கள் கௌரவத்தை மீட்டெடுக்க நீங்கள் எடுக்கும் ஒரு புத்திசாலித்தனமான நகர்வு. சாணக்கியர் மகத பேரரசை நேரடியாக தாக்கிய போது முதல் முறை தோற்றார். அப்போது அவர் பின்வாங்கினார். பின்வாங்கி ஒரு கிராமத்து ஏழை தாயிடமிருந்து ஒரு பாடத்தை கற்றார். சூடான கஞ்சியை ஓரத்திலிருந்து குடித்தால்தான் வாய் வேகாமல் வயிறு நிறையும். அதுபோல உங்கள் கடனை ஓரத்திலிருந்து சிறு செலவுகளை குறைப்பதிலிருந்து குறைக்கத் தொடங்குங்கள். சாணக்கியர் அர்த்த சாஸ்திரத்தில் ஒரு நாட்டின் கஜானாவை எப்படி காக்க வேண்டும் என்று சொல்கிறாரோ அதே விதிதான் உங்கள் குடும்பத்திற்கும். அவர் பணத்தை செலவழிப்பதில் ஐந்து நிலைகளை சொல்கிறார். அத்தியாவசியம், உணவு, உடை, இருப்பிடம். இதை தவிர மற்ற எதற்கும் இன்று உங்களுக்கு உரிமை இல்லை. ஆடம்பர தடை உங்கள் கௌரவத்திற்காக நீங்கள் வைத்திருக்கும் நெட்ஃபிளிக்ஸ் சந்தா, தேவையற்ற வெளியில் உணவருந்துதல், பிராண்டட் உடைகள், இவை அனைத்தும் இன்று உங்கள் எதிரிகள். பயனற்ற செலவுகள், நீங்கள் பயன்படுத்தாத ஜிம் மெம்பர்ஷிப், வீணான கேளிக்கை செலவுகள். சாணக்கியர் சொல்கிறார், தேவை இல்லாத பொருளை வாங்குபவன் விரைவில் தனக்கு தேவையான பொருளை விற்க வேண்டிய நிலைக்கு வருவான். ஒப்பிடுதல் தவிர்த்தல். மற்றவர்களை பார்த்து செலவு செய்வதை நிறுத்துங்கள்.
உங்கள் நண்பன் புதிய ஐபோன் வாங்கினால் நீங்கள் பழைய போனில் வேலை பாருங்கள். அவனது கௌரவம் கடன் அட்டையில் இருக்கிறது. உங்கள் கௌரவம் கடனை அடைப்பதில் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாணயமும் ஒரு போர் வீரன். நீங்கள் சேமிக்கும் ஒவ்வொரு பத்து ரூபாயும் உங்கள் கடனை எதிர்க்கப் போகும் ஒரு சிப்பாய். சிப்பாய்களை வீணடிக்காதீர்கள். ஒரு பெரிய ஏரியை ஒரு சிறிய ஓட்டை காலி செய்துவிடும். உங்கள் வருமானத்தில் சிறு சிறு கசிவுகள் எங்கே இருக்கின்றன என்று பாருங்கள். சாணக்கியர் தன் ஒற்றர்கள் மூலம் அரசாங்கத்தின் ஒவ்வொரு காசையும் கண்காணித்தார். நீங்களும் உங்கள் பணத்தை அப்படித்தான் கண்காணிக்க வேண்டும். தினமும் நீங்கள் செய்யும் செலவுகளை ஒரு டைரியில் எழுதுங்கள். மாத இறுதியில் அதை பார்க்கும்போது உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும். இவ்வளவு பணத்தை நான் வீணடித்திருக்கிறேனா என்ற குற்ற உணர்வு வரட்டும். அந்த வலிதான் உங்களை மாற்றும். கடன் வாங்கியவன் ஒருபோதும் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏனெனில் அவனது ஒவ்வொரு காசும் அவனுடையது அல்ல, அது அவனது எஜமானனுடையது, கடன் கொடுத்தவன். இந்த அடிமைத்தனத்தில் இருந்து விடுபட முதலில் உங்கள் கைகளை செலவுகளில் இருந்து கட்டிக்கொள்ளுங்கள். சாணக்கியர் சந்திரகுப்தனுக்கு ஒரு பாடம் சொன்னார். ஒரு அரசன் தன் குடிமக்களை விட எளிமையாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவனுக்கு மக்களின் வலி புரியும். இன்று நீங்கள் ஒரு கடனாளி. உங்கள் வாழ்க்கை முறை ஒரு தவசியை போல் இருக்க வேண்டும். உங்கள் ஈகோவை தூக்கி எறியுங்கள். பழைய துணிகளை அணிவதில் அவமானம் இல்லை. கடனாளியாக இருப்பதில் தான் அவமானம் இருக்கிறது. பேருந்தில் செல்வதில் குறைவு இல்லை. வட்டி கட்ட முடியாமல் ஓடி ஒளிவதில் தான் குறைவு இருக்கிறது. உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்துங்கள். இன்னும் ஒரு வருடம் நான் எதையும் வாங்க மாட்டேன், எங்கும் செல்ல மாட்டேன், என் முழு கவனமும் கடனை அடைப்பதில் தான் இருக்கும் என்ற விரதத்தை எடுங்கள். இந்த ஒன்றரை மணி நேர பயணத்தில் இந்த பகுதிதான் உங்கள் பணத்தை சேமிக்கும் அரண். சேமிக்க தெரியாதவனுக்கு சம்பாதிக்க தகுதி இல்லை. நண்பர்களே, இப்பொழுது உங்கள் செலவுகள் உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிட்டன. உங்கள் கையில் இப்போது கொஞ்சம் பணம் மிஞ்ச தொடங்கும். ஆனால் இந்த சிறிய பணத்தை வைத்து பெரிய கடனை எப்படி அடைப்பது? உங்களை மிரட்டும் அந்த வட்டி எனும் அரக்கனை எப்படி எதிர்கொள்வது? சாணக்கியர் கூறுகிறார், எதிரி உன்னை தேடி வரும் முன் நீ அவனை தேடிச் செல். அது அவனது திட்டத்தை சிதைக்கும், உனது தன்னம்பிக்கையை உயர்த்தும். கடன் பிரச்சனையில் இருப்பவர்கள் செய்யும் முதல் மற்றும் மிகப்பெரிய தவறு போன் கால்களை எடுக்காமல் இருப்பது மற்றும் வீட்டிற்கு ஆட்கள் வரும்போது ஒளிந்து கொள்வது. நீங்கள் ஒளியும் போது கடன் கொடுத்தவருக்கு இரண்டு விஷயங்கள் தோன்றும். ஒன்று, இவன் நம்மை ஏமாற்ற பார்க்கிறான். இரண்டாவது, இவன் ஒரு கோழை, இவனை இன்னும் அதிகமாக மிரட்டலாம். சாணக்கிய நீதிப்படி ஒரு ராஜதந்திரி எப்போதுமே ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டும். கடன் கொடுத்தவர் உங்களை அழைக்கும் முன் நீங்களே அவருக்கு அழையுங்கள். அவர் வீட்டிற்கு வரும் முன் நீங்களே அவர் அலுவலகத்திற்கு செல்லுங்கள். இது அவரை தென்றடிக்கும். என்னடா இவனே வருகிறானே என்ற ஆச்சரியம் அவருக்குள் ஒரு மரியாதையை உருவாக்கும். நீங்கள் ஒளிந்து கொள்ளவில்லை என்பது அவருக்கு ஒரு நம்பிக்கையை தரும். பிரச்சனையை எதிர்கொள்வதுதான் அதை தீர்ப்பதற்கான முதல் வழி. சாணக்கியர் நான்கு உபாயங்களை சொல்கிறார். சாம, தான, பேத, தண்ட. இதில் கடனை தீர்க்க முதலில் பயன்படுத்த வேண்டியது சாம், அதாவது சமாதானம் பேச்சுவார்த்தை.
அவர்கள் உங்களை திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் நீங்கள் நிதானத்தை இழக்காதீர்கள். சாணக்கியர் சொல்கிறார், நிதானமாக இருப்பவனே போர்க்களத்தின் உண்மையான வெற்றியாளன். அவர்களிடம் உங்கள் சூழ்நிலையை மறைக்காமல் சொல்லுங்கள். இப்போது என்னிடம் பணம் இல்லை என்பது உண்மை, ஆனால் நான் உங்கள் பணத்தை ஏமாற்ற மாட்டேன் என்று உறுதியாக சொல்லுங்கள். உங்களின் நேர்மை உங்கள் பேச்சில் இருக்கட்டும். அவர்களுக்கு ஒரு பேமெண்ட் பிளானாய் முன்வையுங்கள். இந்த மாதம் என்னால் முழு தொகையை தர முடியாது, ஆனால் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று சொல்லுங்கள். சில கடன் கொடுத்தவர்கள் மிகவும் பிடிவாதமாக இருப்பார்கள். அவர்களுக்கு தான் முறையை பயன்படுத்த வேண்டும். சாணக்கியர் சொல்கிறார், பெரிய பலனை பெற சிறிய தியாகங்களை செய்ய தயங்காதே. அவர்களுக்கு பணத்தை திருப்பி தர இன்னும் சில மாதங்கள் தேவைப்பட்டால் அதற்கு பதிலாக நீங்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி அல்லது ஈடுபாட்டை சொல்லுங்கள். அல்லது உங்கள் வட்டியை குறைக்க சொல்லி அசல் தொகையை தந்துவிடுகிறேன் என்று செட்டில்மெண்ட்டும் பேசுங்கள். ஒரு மொத்த தொகையை தரும்போது வட்டியை குறைக்கச் சொல்வது ஒரு புத்திசாலித்தனமான தான் முறை. கடன் கொடுத்தவருக்கும் தெரியும், நீங்கள் திவாலாகிவிட்டால் அவருக்கு ஒரு பைசா கூட கிடைக்காது என்று. எனவே அவருக்கு கொஞ்சம் லாபத்தை குறைத்து கொண்டு அசலை பெற்றுக்கொள்ள சொல்வது இருவருக்கும் லாபகரமான ஒரு ராஜதந்திரம். ஒருவேளை கடன் கொடுத்தவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக உங்களை மிரட்டினால், உங்கள் குடும்பத்தினரை துன்புறுத்தினால், அங்கே நீங்கள் பேத் மற்றும் தண்டு முறையை பயன்படுத்த வேண்டும். சாணக்கியர் ஒருபோதும் அநீதிக்கு அடிபணிய சொல்லவில்லை. விஷமில்லாத பாம்பு கூடத்தான் விஷம் உள்ளது போல சீர வேண்டும். இது சாணக்கியரின் பொன்மொழி. சட்ட விரோத மிரட்டல்களுக்கு அஞ்சாதீர்கள். இந்தியாவின் சட்டங்கள் கடனாளிகளுக்கும் சில உரிமைகளை வழங்கியுள்ளன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் உரிமைகளை நீங்கள் பேசும்போது மிரட்டுபவர்கள் பின்வாங்குவார்கள். சட்ட ரீதியான உதவிகளை நாடுவது அல்லது காவல்துறை மூலம் பாதுகாப்பு பெறுவது என்பது உங்கள் தண்டு முறை. இது சண்டை போடுவதற்காக அல்ல, உங்களை தற்காத்துக் கொள்வதற்காக. நீங்கள் பலவீனமானவர் அல்ல என்பதை அவர்களுக்கு புரிய வையுங்கள். ஒரு ராஜதந்திரி அமைதியாக இருப்பான், ஆனால் அவன் அநீதியை ஒருபோதும் சகித்துக் கொள்ள மாட்டான். சாணக்கியர் அர்த்த சாஸ்திரத்தில் சொல்கிறார், நம்பிக்கைதான் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பு. அது உங்கள் தனிப்பட்ட வாழ்விற்கும் பொருந்தும். கடன் கொடுத்தவர்களிடம் ஒருமுறை வாக்கு கொடுத்தால் அதை எப்படியாவது காப்பாற்ற முயற்சி செய்யுங்கள். உங்களால் பணம் கொடுக்க முடியாத சூழல் வந்தால் கடைசி நேரத்தில் சொல்லாமல் இரண்டு நாட்களுக்கு முன்பே அழைத்துச் சொல்லுங்கள். இந்த முறை என்னால் முடியவில்லை, மன்னிக்கவும் என்று நீங்கள் சொல்லும் அந்த ஒரு வார்த்தை உங்கள் கௌரவத்தை காக்கும். உலகில் பணத்தை விட பெரியது உங்கள் வார்த்தை. அந்த வார்த்தையை நீங்கள் காப்பாற்றினால் உலகம் உங்களுக்கு கடன் தரும், கால அவகாசமும் தரும். உங்களை மதிக்காதவர்கள் கூட உங்கள் நேர்மையை கண்டு தலைவணங்குவார்கள். இந்த பகுதி உங்களை ஒரு கடனாளி என்ற இடத்திலிருந்து ஒரு நேர்மையான மனிதன் என்ற இடத்திற்கு உயர்த்தும். நண்பர்களே, இப்போது உங்களுக்கு தெரியும் கடன் கொடுத்தவர்களை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று. உங்கள் பயம் இப்போது விலகி இருக்கும். ஆனால் அவர்களை சமாளித்தால் மட்டும் போதுமா? அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் எங்கே இருந்து வரும்? வெறும் பேச்சு உங்களை வழிநடத்தும், ஆனால் செயல்தான் உங்களை விடுவிக்கும். அடுத்த பகுதியில் நாம் பார்க்க போவது உங்கள் வருமானத்தை பல மடங்காக பெருக்கி கடனை மின்னல் வேகத்தில் அடைப்பதற்கான சாணக்கியரின் பொருளாதார உற்பத்தி விதிகள். சாணக்கியர் கூறுகிறார், சோம்பேறிக்கு செல்வம் இல்லை, அறிவில்லாதவனுக்கு வெற்றி இல்லை. கடனில் இருக்கும் போது பலரும் செய்யும் தவறு ஒரே ஒரு வருமானத்தை மட்டும் நம்பி உட்கார்ந்திருப்பது. உங்கள் கடன் என்பது ஒரு பெரிய நெருப்பு. உங்கள் மாத சம்பளம் என்பது ஒரு சிறு வாளி தண்ணீர். அந்த தண்ணீரை வைத்து மட்டும் அந்த நெருப்பை அணைக்க முடியாது. உங்களுக்கு பல திசைகளில் இருந்து தண்ணீர் வர வேண்டும். சாணக்கியர் ஒரு நாட்டை உருவாக்கும் போது ஒரு தொழிலை மட்டும் நம்பியிருக்கவில்லை. விவசாயம், நெசவு, வாணிபம், கடல் கடந்த வர்த்தகம் என பல வழிகளை திறந்தார். அதுபோல உங்கள் நேரத்தை இன்று முதல் பணமாக மாற்ற வேண்டும். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் உழைப்பது உங்களை பிழைக்க வைக்கும். ஆனால் மீதமுள்ள நான்கு மணி நேர கூடுதல் உழைப்பு தான் உங்களை கடனில் இருந்து விடுவிக்கும். பணம் இல்லையே என்று அழாதீர்கள். உங்களிடம் இருக்கும் திறமைதான் உங்கள் தங்கம். சாணக்கியர் சந்திரகுப்தனிடம் பணம் கொடுக்கவில்லை, அவருக்கு போர் வித்தைகளை கற்றுக் கொடுத்தார். இன்றைய டிஜிட்டல் உலகில் உங்களுக்கு தெரிந்த ஒரு சிறு வேலை கூட பணமாக மாறும். உங்களுக்கு எழுதத் தெரியுமா? பேசத் தெரியுமா? வண்டி ஓட்டத் தெரியுமா? எதையாவது கற்றுக் கொடுக்க தெரியுமா? இன்று முதல் உங்கள் தூக்கத்தை தியாகம் செய்யுங்கள். கடனாளியாக இருக்கும் போது தூங்குவது ஒரு ராஜதந்திரியின் அழகல்ல. ஒவ்வொரு மணி நேரமும் நீங்கள் எப்படி கூடுதல் வருமானம் ஈட்டலாம் என்று யோசியுங்கள். கடன் இருக்கும் வரை ஓய்வு என்பது உனக்கானது அல்ல, அது உன் கடனுக்கானது. இதை உங்கள் மனதில் ஆழமாக பதிய வையுங்கள். வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டாது, நீங்கள் தான் அதன் கதவை தட்ட வேண்டும். சாணக்கியர் சொல்கிறார், ஒரு சிங்கம் தன் இரைக்காக காத்திருக்காது, அது வேட்டையாட காட்டில் இறங்கும். உங்களை சுற்றியுள்ள தேவைகளை கவனியுங்கள். யாருக்கு என்ன உதவி தேவை, அதை செய்து கொடுத்து பணம் ஈட்டுவது எப்படி? உங்கள் வருமானம் ஒரு நதியைப் போல இருக்கக்கூடாது, அது ஒரு கடலை போல பல நதிகளில் இருந்து வர வேண்டும். வருமானம் பெருக பெருக உங்கள் கடனின் வலி குறையும், உங்கள் நம்பிக்கை வளரும். உங்கள் எதிரிகள், கடன் கொடுத்தவர்கள் உங்கள் வளர்ச்சியை பார்த்து மிரள வேண்டும். அதுதான் நீங்கள் கொடுக்கும் உண்மையான பதிலடி. நண்பர்களே, இது உங்கள் வாழ்க்கையை மாற்ற எழுதப்பட்ட ஒரு மந்திரம். சாணக்கியர் தன் வாழ்நாளில் எத்தனையோ தோல்விகளை சந்தித்தார், அவமானங்களை சுமந்தார். ஆனால் அவர் ஒருபோதும் சோர்ந்து போகவில்லை. ஏன் தெரியுமா? அவருக்கு தெரியும், காலம் எதையும் மாற்றும் என்று. இன்று நீங்கள் கடனில் இருக்கலாம், நாளை அதே நீங்கள் மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும் நிலைக்கு உயரலாம். அதற்கு தேவை அந்த ஒரு சாணக்கிய புத்தி. உங்கள் பயத்தை உடைத்து எறியுங்கள். உங்கள் செலவுகளை ஒரு வேடனை போல கண்காணித்து வெட்டி எறியுங்கள். உங்களை மிரட்டுபவர்களிடம் ஒரு தலைவனை போல நேருக்கு நேர் பேசுங்கள். உங்கள் வருமானத்தை பெருக்க இரவு பகலாக உழையுங்கள். நீங்கள் கடனை அடைக்கும் அந்த நொடி உங்கள் தோளில் இருந்து ஒரு மாபெரும் மலை இறங்கியது போல இருக்கும். அன்று நீங்கள் அனுபவிக்கும் அந்த சுதந்திரம் இருக்கிறது, அதுதான் உலகின் மிகப்பெரிய செல்வம். அந்த சுதந்திரத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்பதே எனது நோக்கம். நினைவில் கொள்ளுங்கள், கடன் என்பது உங்கள் தகுதியை தீர்மானிக்காது. நீங்கள் எடுக்கும் முயற்சி தான் உங்கள் தரத்தை தீர்மானிக்கும். தற்கொலை என்பது கோழைகளின் வழி, தந்திரமாக மீண்டு வருவதுதான் சாணக்கியனின் வழி. இன்றிரவு நீங்கள் தூங்கும் போது ஒரு கடனாளியாக தூங்கலாம். ஆனால் நாளை காலை விழிக்கும் போது ஒரு போராளியாக விழியுங்கள். இந்த வீடியோ உங்கள் வாழ்வில் ஒரு சிறு ஒளியையாவது ஏற்றியிருந்தால் ஐ ஆம் ஃப்ரீ என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்களை வாழ்த்த நான் காத்திருக்கிறேன். அதிகாரம் உங்கள் கைக்கு வரட்டும். உங்கள் கஜானா எப்போதும் நிரம்பி இருக்கட்டும். வரலாற்றை படைப்போம். வாருங்கள், வெற்றி நிச்சயம்.